இந்த அரசாங்கம் நிறைய பேருடைய கோரிக்கையை நிறைவேற்றலைங்கிறது இது காட்டுது. அதாவது இவங்க நாலரை வருடம் நீங்கள் வந்து இவங்க ஆட்சி நடத்தியிருக்காங்க. இவங்க தூய்மை பணியாளர்களுக்கு இப்போ நேற்று ஏதோ வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு பத்தாயிரமாயும் ஒரு பிரியாணியும் கொடுத்து அந்த அந்த நேரத்தில் ஆஃப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் முதலமைச்சர்கிட்ட போய் பேசி இந்த மாதிரி போராடிட்டு இருக்காங்க, ஒரு ஜீவோ பாஸ் பண்ணுங்க, ஒரு லெட்டர் கொடுங்க, அந்த லெட்டரை வாங்கிட்டு வந்து இந்தாங்க முடிஞ்சு, அவ்வளோதான். நீங்கள் கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் வாக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லை. வாக்கு கூடிய கொடுக்கும் யாருக்கு கொடுப்பாங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் EdappadiPalaniswami வாக்கு கொடுப்பாரு. ஜனநாயக வழியில் போராடுற அந்த ஆசிரியர்களை அவங்க மேலே மூணு வழக்கு பதிஞ்சு அவங்கள வந்து வழக்குடைகளோட ஆக்குறது வந்து அவங்க மறுபடியும் பணி கேட்க முடியாமல் கூட ஆகிடும். அந்த அந்த வழக்கு வந்து அவங்க தடையாக நின்றும், அவங்களுடைய ப்ரொமோஷனுக்கு தடையாக நின்றும். தற்காலிக தீர்வை கொடுக்கணும்னு நினைக்காதீங்க, அவங்களுக்கான நிரந்தர தீர்வை கொடுத்தீங்கன்னா தான் அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்க வந்து இந்த வரக்கூடிய பொங்கலை கூட நிம்மதியாக கொண்டாடுவாங்க. இல்லாட்டா அவங்க நிம்மதி இல்லாமல் தான் கொண்டாடுவாங்க. கொடுக்குறது அப்படியே காவாசி டாஸ்மாக்கு போயிருது. அப்போ அவங்க எங்கேருந்து கொண்டாடுவாங்க? அது இந்த பக்கம் கொடுத்துட்டு அந்த பக்கம் டாஸ்மாக்கில் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா மது விற்பனைக்கு டார்கெட் வைக்கிறீங்க.
பல மாதங்களாக Mukhtar அவர்கள் வந்துட்டு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய முக்தாரை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தென் மாவட்டங்களில் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. சமீபத்தில் கூட அவருடைய உருவப்படத்தை எரிக்க முயன்ற போது கூட காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. என்ன காரணம் அப்படின்னா காமராஜர் அவர்களை வந்துட்டு இழிவா பேசிவிட்டார் அப்படின்றதுனால தான் தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்கல. அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா அந்த காமராஜரோட பின்பற்றக்கூடிய பல பேர் இருக்காங்க, அவங்களும் வந்து எதிர்ப்பு குரலும் தெரிவிக்கல. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
Mukhtar அவர்களை வந்து திமுக சார்பாக பார்க்குது, அவங்க சார்பாக பார்க்குது. அதனால் அவர் மேலே நடவடிக்கை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு வாய்மொழி உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்லி நம்ம எல்லாருமே இப்போ அவரை வந்து என்ன செய்கிறோம், நம்ம போட்டுறோம். எல்லா கட்சியும் போட்டுது, திமுக முத கொண்டு Congress ஆக இருக்கட்டும், இன்க்ளூடிங் BJP யாக இருக்கட்டும், அவர் Congress காரராக பார்க்கல. அவருடைய பிறந்த நாளை கொண்டாடப்படுது கமலாலயத்தில், அவருக்கு வந்து மலரஞ்சலி செலுத்தப்படுது, புஷ்பாஞ்சலி செலுத்தப்படுது, அவரை கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் காமராஜரை இழிவாக பேசின ஒரு பத்திரிகையாளருங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை ஒன்று நீங்கள் கைது செய்யணும், அல்லது என்ன செய்யணும், அதை மத்திய அரசாங்கத்திலே ஒப்படைக்கணும். நீங்கள் உங்களால் முடியல, நீங்கள் அதை விரும்பலைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் என்ன செய்யலாம், நீங்கள் ஒப்படைக்கலாம். இது வந்து பத்திரிகை சுதந்திரம் நிச்சயமாக இருக்கணும் தான், அரசியல் விமர்சகர்களும் இருக்கணும். ஆனால் அது வந்து கருத்து சுதந்திரமாக இருக்கணுமே தவிர ஒரு தலைவரை இழிவுபடுத்தக்கூடிய பேச்சாக இருக்கக்கூடாது. இது வந்து Mukhtar செய்கிறது வந்து அது பத்திரிகையாளர் என்ற பெயர்லையும் பத்திரிகை சுதந்திரம் என்ற பெயர்லையும் ஒரு தலைவரை இழிவுபடுத்தி பேசுகிற முன் உதாரணத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. அவரை நிச்சயமாக தமிழக அரசு கைது செய்யணும், அல்லது மத்திய அரசாங்கத்தையே கொடுத்துங்களாவது அங்கே ஒரு கேஸை போட்டுருவாங்க, பீகாரில் ஒரு கேஸை போட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. இவங்க லைட்டாக சிக்னல் கொடுத்துட்டாருன்னா, இவர் ஒ ஒதுக்கிட்டாருன்னா, அந்த மாதிரி உதயநிதி அவர்கள் மேலே எங்கே கேஸ் போட்டாங்கன்னா அந்த பக்கம் தான் உத்தரப்பிரதேசத்தில் கேஸ் போட்டாங்க. அந்த சனாதனத்தை டெங்கு கொசு மாதிரி ஒழிப்போம்னு சொல்லி பேசிட்டு வந்துட்டார். வந்த உடனே இங்கே தமிழ்நாட்டில் கேஸ் பதிய முடியாது, ஏன்னா அவங்களுடைய ஆட்சியாக இருக்குது. என்ன பண்ணாங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் கேஸை பதிஞ்சு இவரை கொண்டு போய் அங்கே நிற்க வச்சாங்க. இப்போ அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி Mukhtar மேலே என்ன செய்யணும்னா ஒன்று தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும், அல்லது பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில் கூட என்ன செய்யலாம், அவர் மேலே இவர் ரங்கசாமி அவர் காமராஜர் வழி வந்தவர் தான், அவர் காமராஜர் மாதிரியே ட்ரெஸ் போடக்கூடியவர் தான். அவர் என்ன செய்யணும், அங்கே இருக்கிற வழக்கு பதிவில் பதிஞ்சு இவர் அங்கே கொண்டு விசாரிக்கலாம். ஆக மொத்தம் அவர் மேலே என்ன செய்யணும், வழக்கு பதியணும். அப்படி வழக்கு பதிஞ்சாதான் மூத்த தலைவர்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய அந்த செயல் என்ன செய்யும், இதோட நிற்கும். இல்லைன்னு சொன்னால் இது வந்து புத்துநோய் மாதிரி பரவும். இந்த மாதிரி பேசினா நம்மளை என்ன செய்ய மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, நம்மளை கேட்க மாட்டாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்ம மேலே வழக்கு பதிய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை பின்பற்றி அடுத்தடுத்து என்ன செஞ்சுட்டே இருப்பாங்க, பேச ஆரம்பிப்பாங்க. இந்த நாம் தமிழரில் ஒரு பொம்பளை வந்து ஒரு அம்மா வந்து இங்கே மேல் விசாரத்தில் அவர் ஒரு அம்மா இருக்குது, அது வந்து முஸ்லீம் அம்மா. அது என்ன பேசுதுன்னா பெரியாரை ரொம்ப இழிவுபடுத்தி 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 பேசுது. நீங்கள் மேடையில் பேசுங்க, நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இழிவுபடுத்தி பேசாதீங்க. தலைவர் இப்போ இல்லை, அவர் இருந்தால் பதில் கொடுப்பார். அவர் எழுபத்தி மூணுல இறந்து போயிட்டாரு. அவர் இல்லாத அந்த தலைவரை பற்றி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, எப்பவுமே இறந்து போன தலைவரை போட்ட தான் செய்யணும். ஜெயலலிதா அம்மா கூட அவங்க இருக்கும்போது அவங்களே பல விமர்சனங்களை செய்தாலும் கூட, அவங்க மேலே பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட, அவங்க எங்கேருந்து வந்தாங்க, ரிஷி மூலம் நதி மூலம்லாம் பார்க்காம அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள ஒரு மதி மதிப்புக்குரிய இடத்துல தான் எல்லா கட்சியுமே அணுகும். அது வந்து வீர சாவர்கர் ஐயா வந்தாலும் சரி தான், இங்கே இருக்கிற நம்ம பெரியாரா இருந்தாலும் சரி தான். அந்த மாதிரி இருக்கும்போது இறந்து விட்ட தலைவர்களை இழிவுபடுத்தி பேசுவதை நீங்க கொடுக்குற அந்த வழக்கு பதிவு தான் மற்றவங்களுக்கும் அது ஒரு பாடமா இருக்கும். இதை விட்டுட்டீங்கன்னா இப்போ அந்த அந்த அம்மா மேல் விசாரத்தில் அந்த அம்மா பேசுற மாதிரி அடுத்தடுத்து என்ன செய்வாங்க, இறந்து போன தலைவர்களை பேசக்கூடியவங்க அதிகரிச்சுட்டே போயிடுவாங்க. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். அல்லது பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ரங்கசாமி அரசாங்கம், BJP கவர்மெண்ட், அங்கே ஒரு வழக்கு பதிஞ்சு அவரை கைது செய்யாட்டா கூட அந்த வழக்கை நடத்தணும். அப்போ இது வந்து மக்களுக்கு போகும். இப்படி இப்போ இந்த மாதிரி தவறாக பேசக்கூடாது, விமர்சிக்கலாம், அதை அவங்கள என்ன செய்யக்கூடாது, தவறாக பேசக்கூடாதுங்கிறது வந்து மக்களுக்கு புரியும். இது பத்திரிகையாளர்களுக்கும் இது வந்து ஒரு ஒரு சமிக்ஞையாகும். இதனுடைய கருத்தாக இருக்குது.
தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்துல பல மாதங்களாக செவிலியர்கள், ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள், இப்ப அடுத்ததான் சத்துணவு ஊழியர்கள் வந்துட்டு போராட்டத்துக்கு அறிவிக்க இருக்கிறாங்க. தொடர்ச்சியா அப்படி அரசுக்கு நெருக்கடி கொடுக்கறதை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த அரசாங்கம் நிறைய பேருடைய கோரிக்கையை நிறைவேற்றலைங்கிறது இது காட்டுது. அதாவது இவங்க நாலரை வருடம் நீங்கள் வந்து இவங்க ஆட்சி நடத்தியிருக்காங்க. இவங்க தூய்மை பணியாளர்களுக்கு இப்போ நேற்று ஏதோ வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு பத்தாயிரமாயும் ஒரு பிரியாணியும் கொடுத்து அந்த அந்த நேரத்தில் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை கூட என்ன செய்யணும், அவங்க ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணணும். நீங்கள் கொடுத்து சொன்ன வார்த்தை நிரந்தரமாகும். இல்லைன்னா என்ன சொல்லுவீங்க, தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, தேர்தல் நடைமுறை கிட்ட நெருங்கிடுச்சு, நாங்கள் இனிமேல் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் செய்கிறோம். நீங்கள் ரெட்டை நாக்கு தானே உங்களுக்கு. திமுகவுடைய பேச்சு எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா ஒரு வாக்கு கொடுப்பாங்க, அப்புறமா என்ன செய்வாங்க, அந்த வாக்கை மாற்றி பேசுவாங்க. அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா இவங்க நிறைய போ நர்ஸு செவிலியர்கள் போராட்டத்தையும் தெரிவிக்கல. இப்போ வந்து ஆசிரியர்கள் அவங்களும் என்ன செய்யல, அவங்களுக்கு நிறைய கோரிக்கைகளை இவங்க நிறைவேற்றலைங்கிறத அந்த போராட்டங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது காட்டுது. இது விட்டுட்டு இன்னும் நீங்கள் மக்கள்கிட்டேருந்து கோரிக்கை கேளுங்கன்றது சரியான நிலைப்பாடு இல்லை. முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு மக்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் அவங்கள அழைச்சி அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் கேட்டு நீங்கள் தீர்க்காமல் விட்டுட்டீங்கன்னா அடுத்த ஆட்சி உங்களுடையதாக இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது.
இல்ல, sekarbabu அவர்கள் சொல்றாங்க மாநகராட்சி கீழே வந்துட்டு தூய்மை பணியாளர்களுக்கு வேலை வந்துட்டு அமர்த்தப்படும் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காருல்ல, எப்படி சார் பாக்குறது இதை?
இது வந்து மாண்புமிகு sekarbabu அவர்களே, நீங்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தால், எதிர்கட்சியில் உள்ள எம்எல்ஏவாக இருந்தால் சொல்லலாம். நீங்கள் வாயில சொல்லக்கூடாது ஐயா. நீங்கள் ஒரு ஜீவோவை கையில் எடுத்து வந்து கொடுத்துட்டு போயிடலாமா, வேலை முடிஞ்சு போச்சே. நீங்கள் முதலமைச்சர்கிட்ட போய் பேசி இந்த மாதிரி போராடிட்டு இருக்காங்க, ஒரு ஜீவோ பாஸ் பண்ணுங்க, ஒரு லெட்டர் கொடுங்க, அந்த லெட்டரை வாங்கிட்டு வந்து இந்தாங்க, முடிஞ்சு, அவ்வளோதான். நீங்கள் கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் வாக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லை. வாக்கு கூட கொடுங்க, யாருக்கு கொடுப்பாங்கன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கும் EdappadiPalaniswami வாக்கு கொடுப்பாரு, உங்களுக்கு அது நிரந்தரம் செய்யற, இதை நிரந்தரம் செய்யறோம். நீங்கள் வாக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லை, நீங்கள் வாரி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. நீங்கள் வந்து எங்க இருக்கிறீங்க? வாக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல இல்லை, வாரி கொடுக்க வேண்டிய அதிகாரத்தில் இருக்கீங்க. நீங்கள் வாக்கு கொடுக்க கூடாது. நீங்கள் என்ன செய்யணும்? அந்த ஜீவோ தான் கொடுக்கணும். ஜீவோ கூட கையில கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் சொல்றது வந்து அந்த நேரத்தில் நீங்கள் அவங்கள அந்த சமாதானப்படுத்துற மாதிரி செயலாக தான் இருக்க தவிர அது உண்மையாக அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யல, நீங்கள் தீர்வை கொடுக்கல. நீங்கள் தீர்வை கொடுக்கலங்கிறது வந்து என்ன செய்யணும், அது அந்த மக்களுக்கு தெரிய வரும்போது அந்த வாக்குகள் மூலம் உங்களுக்கு எதிராக மாறி அடுத்த தடவை நீங்கள் ஆட்சிக்கு வர முடியாமல் போயிடும். என்னுடைய
சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றலன்னு தான் ஆசிரியர்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மேல கைது பண்ணி வழக்கு பதிவு பண்றாங்களே மூன்று வழக்கின் கீழே, எப்படி சார் இதை பாக்குறது?
இது அடக்குமுறை அரசாங்கமாக இருக்குது. ஜனநாயக வழியில் போராடுற அந்த ஆசிரியர்களை அவங்க மேலே மூணு வழக்கு பதிஞ்சு அவங்கள வந்து வழக்குடைகளை ஆக்குறது வந்து அவங்க மறுபடியும் பணி கேட்க முடியாமல் கூட ஆகிடும். அந்த அந்த வழக்கு வந்து அவங்க தடையாக நின்றும், அவங்களுடைய ப்ரொமோஷனுக்கு தடையாக நின்றும். நீங்கள் மறுபடியும் ஒரு ஜீவோ போட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும், அவங்கள அவங்கள நீங்கள் நிரந்தரம் செஞ்சு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தா கூட இந்த போராட்டம் பண்ண அந்த விஷயம் வந்து வந்து நிற்கும். நீங்கள் அந்த வழக்கை வாபஸ் வாங்கணும். நிறைய நீங்கள் நடைமுறைகள் அவங்களுக்கு என்ன செய்றீங்கன்னா தடை கற்களை ஏற்படுத்திக்கிட்டு ஏற்படுத்திக்கிட்டு ஏற்படுத்திட்டே போறீங்க. அதை விட்டுட்டு அவங்களுடைய கோரிக்கைகளை அழைச்சு பேசி நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற பார்க்காம அவங்க மேலே நீங்கள் மூணு வழக்குகள் பதிகிறதுங்கிறது வந்து சரியான நிலைப்பாடு இல்லை. இந்த அடக்குமுறை அரசாங்கம், அடக்குமுறை நிலைமை வந்து மாறணும். இது வந்து சர்வாதிகார நாடு இல்லை, ஜனநாயக நாடு. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தொடர்ந்து ஒரே நேரத்தில் ரெண்டு தடவை திமுக ஆட்சிக்கு வந்ததே இல்லை. அது வந்து அந்த அண்ணா காலத்தில் வந்ததோட சரி, அதுக்கப்புறம் என்ன செய்யல, ஒன்று விட்டு ஒன்று தான் ஒன்று விட்டு ஒன்று தான் வந்திருக்கு. அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து சர்வாதிகார ஆட்சியை விட்டுட்டு அடக்குமுறையை விட்டுட்டு அந்த ஆசிரியர்கிட்ட கூப்பிட்டு பேசி அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி, அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் மூலமாக அவங்களுடைய அன்பை பெற்றாதான் நீங்கள் அடுத்த ஆட்சிக்கு வர முடியும். இல்லைன்னு சொன்னால் அவங்க தான் வந்து என்ன உட்கார போகிறாங்கன்னா அந்த தேர்தல் நேரத்தில் வந்து எங்கே உட்கார போகிறாங்க, அந்த பூத்தில் வாக்குச்சாவடியில் முக அவங்க உட்கார போகிறது அந்த ஆசிரியர்களுடைய கூட்டம் தான் உட்கார போகுது. இதெல்லாம் அவங்க மனசில் வச்சுக்கிடுவாங்க. நீங்கள் அவங்களுடைய கோரிக்கைகளை சரியான முறையில் நிறைவேற்றுங்க, அது உங்களுக்கு நல்லதாக கிடைக்கும். உங்களுக்கு
பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்துட்டு நாங்க மீண்டும் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல ஜாக்டோஜியோ அமைப்புகளுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருந்தாங்க. பேச்சுவார்த்தை சுமூகமா முடிஞ்சுச்சு. இருந்தாலும் திமுக அரசு பென்ஷன்ற பெயர்ல வந்துட்டு ஏமாத்திருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சனம் இருக்குல்ல, உங்களோட கருத்து என்ன சார்?
அவங்க அந்த அறுபது சதவீதம் தான் அதை கொடுக்குறேன்னு இருக்காங்க. அவங்க கேட்டதுக்கு வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் தான் பாஸ் பண்ணுறேன்னு இருக்காங்க. அதுக்கே கொஞ்சம் பேர் அவங்களுடைய சார்பான சில ஆசிரியர் குழுக்களை வச்சு அவங்களுக்கு வந்து இனிப்பு ஊட்டி, ஆ நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க, மக்கள்கிட்ட ஷோ காட்டுறதா தான் இருக்குது, எல்லாம் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க. அப்புறமா அவங்க அங்கேருந்து வெளியே வந்து வெளியில் உள்ளவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கேட்டதுக்கு தற்காலிகமாக எங்களுக்கு அறுபது சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க, உண்மையான பழைய ஓய்வூதியத்தை என்ன செய்யலை, தரலை, தந்தாதான் எங்களுடைய முழு திருப்தி ஆகும் அப்படின்னு அவங்க வந்து அவங்க எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. எப்பவுமே அரசாங்கம் வந்து தற்காலிக தீர்வை கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கான நிரந்தர தீர்வை கொடுத்தீங்கன்னா தான் அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்க வந்து இந்த வரக்கூடிய பொங்கலை கூட நிம்மதியாக கொண்டாடுவாங்க. இல்லாட்டா அவங்க நிம்மதி இல்லாமல் தான் கொண்டாடுவாங்க.
இப்போ இந்த தூய்மை பணியாளர் கொடுக்குறது இந்த பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்களா, அது டெம்பரவரியாக அந்த பொங்கலை கொண்டாடிடுவாங்க. கொண்டாடி முடிஞ்சு இருபத்தஞ்சாம் தேதி மறுபடியும் என்ன செஞ்சுருவாங்க, ரோட்டுக்கு வந்து இறங்கி போராட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அதை கவனத்தில் கொண்டு தற்காலிக தீர்வை ஏற்படுத்த வேண்டாம், அவங்களுக்கு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி அவங்களுக்கான கோரிக்கையை நிறைவேற்றுமாறு எனக்கு கேட்டுக்கிறேன்.
அனைத்து மாணவர்களுக்கும் லேப்டாப் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்புல கொடுத்திருந்தாங்க. பட்ஜெட்லயும் அப்படிதான் நிதி ஒதுக்கியிருந்தாங்க. ஆனா இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் கொடுத்து விட்டு அப்படி முடிச்சுட்டாங்களே, எப்படி சார் பாக்குறீங்க இதை திமுக அரசு?
இது கண் துடைப்பு வேலையாக தான் இருக்குது. இது வந்து லேப்டாப் கொடுக்குறது, நீங்கள் ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு, நீங்கள் அப்போவே என்ன செஞ்சிருக்கலாம், முதல் வருஷத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே கொடுத்துட்டு கொடுத்துட்டே வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா எல்லா மாணவர்களுக்கும் அந்த லேப்டாப் கிடச்சி அவங்க வந்து உலகத்தரத்தோட போட்டு கூடியவங்களும் ஆயிடுவாங்க. நீங்கள் கடைசி காலம், அதாவது உங்களுடைய ஆட்சி முடிய போகும் தருவாயில் கண் துடைப்புக்காண்டி ஒரு இருபது லட்சம் பேருக்கு கொடுத்துட்டு அதை நீங்கள் மீதி பேருக்கு நீங்கள் கொடுக்காம விடுறது வந்து இந்த இருபது லட்சம் பேரை தவிர இருக்கிற மீதி மாணவர்களுடைய எதிர்ப்புக்கும் கோபத்துக்கும் நீங்கள் ஆளாகிறீங்க. ஒன்று கொடுத்தால் எல்லோருக்கும் கொடுக்க முயற்சி பண்ணுங்க, இல்லையா தன்னுடைய சுய லேப்டாப்பில் பார்த்துக்குருவாங்க. இல்லைன்னா நீங்கள் அதை என்ன செய்யணும், மீதி இருக்கிற மாணவர்கள் இருபது லட்சம் மாணவர்கள் தான் இருக்காங்களா, வேறு பேர் இல்லையானா இருக்காங்க, முன்னாள் மாணவர்கள் இருக்காங்க, இப்போ நாலு வருஷம் மூணு வருஷம் முன்ன படிச்சுட்டு போன மாணவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்களுடைய கோபம் அவங்க மேலே திரும்பும்போது ஒரு மாணவனின் கோபங்கிறது பத்து வாக்குக்கு சமம். மாணவர்கள் தான் வந்து அறுபத்தேழுல என்ன செஞ்சாங்கன்னா இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து போராடி இந்த காளிமுத்துலாம் அப்போ மாணவர் தான், சபாநாயகராக இருந்த காளிமுத்து இவங்கெல்லாம் வந்து மாணவராக இருந்தவங்க தான். அவங்களாம் என்ன செஞ்சாங்க, ஒரு மாணவன் பத்து வாக்குக்கு சமமானவன், அவன் பத்து பேர்கிட்ட எடுத்து சொல்லி என்ன செஞ்சிருவான், அவங்களுடைய ஆட்சியை இல்லாம ஆக்கிடுவான். நீங்கள் கொடுத்தா எல்லாருக்கும் கொடுங்க, அதுக்கு உடனே முயற்சி பண்ணி அதுக்கு உடனே ஜீவோ பாஸ் பண்ணி எல்லா விடுபட்ட எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க, இல்லைன்னா அது உங்களுக்கு எதிர்வாக்கா மாறும்.
பொங்கல் பரிசு வந்துட்டு மூணாயிரம் ரூபாய் தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. இன்னையோட முடியுது கடைசி நாள். மக்கள் இருந்த ஒரு எதிர்பார்ப்போ இல்ல ஒரு வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியோ இல்லையா சார் பொங்கல் கொண்டாட்டத்துல இந்த வருஷம்?
ஆமா, இவங்க கொடுக்கறது அப்படியே பாவாசி டாஸ்மாக்கு போயிருது. அப்போ அவங்க எங்கேருந்து கொண்டாடுவாங்க? அது இந்த பக்கம் கொடுத்துட்டு அந்த பக்கம் டாஸ்மாக்ல நீங்க என்ன செய்றீங்கன்னா மது விற்பனைக்கு டார்கெட் வைக்கிறீங்க, இவ்வளோ விற்கணும், பொங்கல் நாலு நாளா மூணு நாளா இவ்வளோ கோடிக்கு விற்கணும்னு சொல்லி கணக்கு வைக்கிறீங்க. அப்போ அது எங்கேருந்து வரும்? எல்லாம் நீங்க இப்படி கொடுத்துட்டு அப்படி போறதுனால இது மக்கள்கிட்ட சுபிட்சத்தை காணும். பொங்கல் கொண்டாட்டம்ன்றது மகிழ்ச்சியோட மக்கள் கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில நீங்க தான் என்ன செய்றீங்கன்னா உங்க நிகழ்ச்சி வச்சு நீங்க ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வச்சு பொங்கல் கிண்டி நீங்க போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறீங்களே தவிர மக்கள் கிட்ட அந்த சுபிட்சம் வரல. காரணம் என்னன்னா மக்கள் மதுவுனால நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்க கொடுக்குற மூவாயிரம் ரூபாய்க்கு பதிலா முப்பதாயிரம் ரூபாய் போயிருது அவங்க வீட்டுல இருந்து. அவங்க வீட்டுல இருக்கிற அவங்க கணவனோ அவங்க தகப்பனோ என்ன செய்யறாங்க, ஒரு நாளைக்கு இரநூறுவானா அது எவ்வளவு மா மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபா, வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா போயிருது. நீங்க எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயை புடுங்கிக்கிட்டு நீங்க மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறதுங்கிறது வந்து என்ன செய்யல, ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம் இல்லை. இதை வந்து இந்த தடவை இந்த பொங்கல் வந்து நீங்க கொடுத்த மூணாயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு மகிழ்ச்சி தரல, அந்த மகிழ்ச்சியும் சுபிட்சமும் மக்கள்கிட்ட தெரியல. நீங்க மட்டும்தான், உங்களுடைய கட்சிக்காரங்க மட்டும்தான் அங்கங்க கூடி நீங்க வந்து ஷோவா நீங்க பொங்கல் கொண்டாடி அந்த மகிழ்ச்சி இருக்கிற மாதிரி காட்டுறீங்களே தவிர மக்கள்கிட்ட அந்த மகிழ்ச்சி இல்லை. அதுக்கு மூல காரணம் என்னன்னா மது தான். நீங்க இப்படி கொடுத்து நீங்க மூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு முப்பத்தாறாயிரம் ரூபாய் நீங்க என்ன செஞ்சுறீங்க, அவங்க பாக்கெட்லேருந்து திருடுறீங்க. என்ன என்னுடைய கேச்சுக்கு வந்து அது திருடு தான். அது அது போல செய்யாதீங்க. முதல்ல வந்து நீங்கள் மதுவை முற்றிலுமா ஒழிங்க. ஒழிச்சிட்டு நீங்கள் மூணாயிரம் ரூபாய் இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட அந்த குடும்பத்துக்கு வந்து என்ன செய்யும், முழுவதுமாக பயனடையும். அவங்க பொங்கல் நிச்சயம் நல்ல மகிழ்ச்சியோட கொண்டாடக்கூடிய வாய்ப்பு அமையும். இது என்னுடைய கருத்தாக இருக்கு.